ஹாய் விவோஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பார்வதி பத்மா இவங்க ரெண்டு பேருமே பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது அண்ணனோட மனசை மாற்றணும், அவங்க மனசு மாறினா மட்டும்தான் அந்த கார்ப்பரேட் கம்பெனிக்காரங்களுக்கு நம்மளோட நிலத்தை பல மடங்கு லாபத்தில் விற்க முடியும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்ம பத்மா வந்து பார்வதி கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு தெரிஞ்ச குடுகுடுப்புக்காரன் ஒருத்தன் இருக்கான், அவன்கிட்ட காசை கொடுத்து நம்ம சொல்கிற மாதிரி பேச சொன்னால் போதும், அவர் பேசுனா கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற ஜானகி ரகுராம் ரெண்டு பேருமே மனசு மாறி அந்த இடத்த அந்த கார்ப்பரேட் கம்பெனிக்காரவங்களுக்கே விற்றுருவாங்க, பல மடங்கு லாபம் வரும், நம்மளும் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு பார்வதி சொல்கிறாங்க, இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமாக்கா, நம்ம மாட்டிக்கிட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு பத்மா சொல்கிறாங்க, நம்மளாம் மாட்டிக்க மாட்டோம், அதெல்லாம் சூப்பராக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடுகுடுப்புக்காரனை தேடி போகிறாங்க. அங்கே போயிட்டு பத்மா பணத்தை கொடுத்து அவங்க பேச சொல்கிறபடி பேச சொல்கிறாங்க. அவரும் அந்த பணத்தை வாங்கிட்டு நான் சூப்பராக பேசிடுறேம்மா அப்படின்ட்டு பத்மாவை அமுச்சு வச்சிடறாரு. அதே மாதிரி நைட்டு ரகுராம் வீட்டு வாசல்ல நின்றுட்டு அந்த குடுகுடுப்புக்காரு நல்ல காலம் பிறக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்காரு. அப்போ ரகுராம் ஜானகி ரெண்டு பேருமே எந்திரிச்சு அந்த குடுகுடுப்புக்காரு என்ன சொல்றாங்க அப்படின்றத கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்றாரு, வீட்டுக்கு வந்த புதையல நீ நாலு பேருக்கு பிரிச்சு கொடுக்கணும்னு யோசிச்சுட்டு இருக்க, அது நல்ல விஷயம்தான், இருந்தாலும் அந்த கோடி முக்கோடியா ஆகுறதுக்கு உனக்கு ஒரு வழி வந்திருக்கு, அதை நீ தேர்ந்தெடுத்தனா கண்டிப்பா உனக்கு எல்லாமே நல்லதாவே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஜாட மாடையில சொல்லிட்டு போயிடுறாரு. இதை கேட்டதுமே ஜானகி ரகுராம் ரெண்டு பேருமே யோசிச்சுட்டு இருக்காங்க, என்னங்க இவர் வேற இப்படி சொல்லிட்டு போறாரே அப்படின்ட்டு ஜானகி சொல்ல, இதை கேட்ட ரகுராம் சொல்றாங்க, ஆமா ஜானகி, நான் வந்து என் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை தான் நான் செய்வேன், ஆனா இப்பயும் நான் பண்ணது சரின்னு தான் என் மனசு சொல்லுது, ஆனா இந்த குடுகுடுப்புக்காரு சொன்னதுல இருந்தே என் மனசு ஒரே குழப்பத்துல இருக்கு, என்ன பண்றதுன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி நம்ம ரகுராம் வந்து ஜானகி கிட்ட சொல்றாங்க. அதுக்கு ஜானகி சொல்றாங்க, நீங்க எந்த முடிவு எடுத்தாலும் சரி நல்லா யோசிச்சு முடிவெடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்ப நம்ம ரகுராம்க்கு வந்து அந்த நியூஸ் கேட்டதுல இருந்து அவருக்கு தூக்கமே வரல, அங்கேயும் இங்கேயும் லாவிக்கிட்டே இருக்காரு. நம்ம பத்மா வந்து அந்த குடுகுடுப்புக்காரு பேசுனதை நினைச்சு நினைச்சு சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போ ரகுராம் வந்து என்ன பேசுறாரு அப்படிங்கிறத ஒட்டு கேட்கறதுக்காக ரூம் பக்கத்துல நிக்கிறாங்க. அப்போ ரகுராம் வந்து அந்த குடுகுடுப்புக்காரு சொன்னதை நினைச்சுக்கிட்டே அங்கேயும் இங்கேயுமா லாவிக்கிட்டு இருக்கிறத பார்த்த பத்மாக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாயிடுச்சு. நம்ம பிளான் வந்து சக்சஸ் ஆயிடுச்சு. அந்த குடுகுடுப்புக்காரு பேசிட்டு போனதுல இருந்து அண்ணனுக்கு மனசே சரியில்லை, ஒருவேளை நம்ம தப்பு பண்றோமோ அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்படியே போச்சுன்னா கண்டிப்பா அந்த சொத்து பல மடங்கு லாபத்துக்கு போயிட்டு நம்மளுக்கும் நிறைய காசு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி பத்மா பார்வதி ரெண்டு பேருமே பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. பத்மா திருந்திட்டாங்கன்னு நினைச்சோம், ஆனா அவங்க மாறவே இல்லை, அப்படியே தான் இருக்காங்க. இந்த சைடு நம்ம பத்மா பார்வதி இன்னொரு பிளான் போடுறாங்க. அதே மாதிரி இன்னைக்கும் அந்த குடுகுடுப்புக்கார வர வச்சு மாயாவை பத்தி ஏதாவது சொல்ல சொல்லி சொல்லுவோம், கண்டிப்பா மாயாவை பத்தின விஷயம் ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா வீட்டில் இருக்கிறவங்க அதுக்கும் ஏதாவது முடிவெடுப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடுகுடுப்புக்கார பாக்குறதுக்காக பணத்தை எடுத்துட்டு போறாங்க. நம்ம மணி வந்து பத்மா மேல சந்தேகப்பட்டு இவ ஏதோ திருட்டுத்தனம் பண்றா, இவளை பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பத்மா பின்னாடியே போறாங்க.
அப்பதான் பத்மா வந்து அந்த அந்த குடுகுடுப்புக்காரங்கிட்ட காசை கொடுத்து நான் சொல்ற மாதிரி பேசு அப்படின்னு சொல்லிட்டு மாயாவை பத்தி தான் சொல்றாங்க. மாயா வந்து எனக்கு மக மாதிரி, அப்பனா சீனுவுக்கு தங்கச்சி முறை வேணும், அவ வந்து இந்த வீட்டுக்கு தகுந்த மருமகளே இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மாயாவை பத்தி தப்பு தப்பா சொல்ற மாதிரி அந்த குடுகுடுப்புக்காரங்கிட்ட சொல்லிடுறாங்க. அவரும் பணத்தை வாங்கிட்டு அதெல்லாம் நான் சூப்பரா பேசிடுறேம்மா அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை கேட்ட மணி வந்து அந்த குடுகுடுப்புக்காரிக்கிட்ட போய் பேசுறாங்க. உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? பணம் கிடைச்சிச்சுன்னா நீங்க யாரை எப்படி வேணாலும் பேசுவீங்களா? நீங்க நல்லவங்களுக்கு நல்லது செய்யலாம், ஆனா இந்த மாதிரி கெட்டதை நினைக்கிறவங்களுக்கு என்னைக்குமே நீங்க நல்லது செய்யவே கூடாது, அந்த கடவுள் உங்களை தண்டிச்சிருவாரு அப்படிங்கிற மாதிரிலாம் மணி சொல்றாங்க. அதுக்கு அந்த குடுகுடுப்புக்காரு சொல்றாரு, நான் காசு காசுப்பட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டேன்ப்பா, நான் இனிமேட்டு இப்படியெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட மணி சொல்றாங்க, உன்னோட கெட்டப்ல ஏதாவது எக்ஸ்ட்ரா இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அவர் சொல்றாரு, ஆமா நான் இன்னொரு செட்டு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை நம்ம மணி வந்து வாங்கி போட்டுக்கிறாரு. இன்னைக்கு நைட்டு நான் குடுகுடுப்புக்காரா போயிட்டு எப்படியெல்லாம் பேசுறேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மணி வந்து நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வீட்டு வாசல் முன்னாடி வந்து நின்று கத்துறாங்க. அப்போ நம்ம பத்மா வந்து கேட்டுட்டு இருக்காங்க, அப்பாடா நம்ம நினைச்ச மாதிரி எல்லாமே மாறப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ மணி வந்து சொல்றாங்க, இந்த வீட்டில் இருக்கிற மாயா மகாலட்சுமி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மாயாவை பத்தி ரொம்பவே பெருமையா புகழ்ந்து தள்ளிடுறாங்க. இதை கேட்டதுமே பத்மாக்கு ஒண்ணுமே புரியல, என்னது இது, நாம ஒண்ணு சொன்னா இவர் வந்து ஒண்ணு சொல்லிட்டு போறாரு, ஒன்னும் புரியலையே, அவருக்கு காசு கொடுத்ததுக்கு அவனை போயிட்டு நல்லா நாலு கேள்வி கேட்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பத்மா வந்து அந்த குடுகுடுப்புக்காரி இருக்கிற இடத்துக்கு போறாங்க. அங்க போயிட்டு நம்ம பத்மா வந்து செம்மையா திட்டுறாங்க. யோ உன்கிட்ட நான் என்னையா சொன்னேன், மாயா வந்து எனக்கு மக மாதிரி, இந்த வீட்டுல சீனுவுக்கு தங்கச்சி மாதிரி அப்படின்னு தானே பேச்சை மாத்தி சொல்ல சொன்னேன், நீ என்னன்னா அவ மகாலட்சுமி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவளை பத்தி பெருமையா பேசிக்கிட்டு இருக்க, உன் மனசுல என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி பத்மா வந்து செம்மையா திட்டுறாங்க. அப்போ நம்ம மணி வந்து மீசையெல்லாம் எடுத்துட்டு அப்படியே திரும்புறாங்க. மணியை பார்த்ததுமே பத்மா வந்து பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. என்னது இது நீங்களா அப்படிங்கிற மாதிரி பத்மா ஷாக் ஆக அப்போ மணி சொல்றாங்க, நீ கொஞ்சம் கூட திருந்தலையா பத்மா, நீ இப்படியெல்லாம் பண்ணி இந்த குடும்பத்தை பிரிப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, உன்னையெல்லாம் சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பத்மாவை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு சீனு மாயா இவங்க முன்னாடி எல்லாம் நின்று பத்மா பண்ண வேலையெல்லாம் சொல்லி காட்டுறாங்க. அந்த குடுகுடுப்புக்காரு இவ சொல்லி தான் எல்லாமே பேசியிருக்காரு, அது மட்டும் இல்லாம உன்னையும் சீனுவையும் பிரிக்கிறதுக்காக வேற பிளானை வேற இந்த அம்மா போட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம மணி வந்து பத்மா பண்ண வேலை எல்லாத்தையுமே புட்டு புட்டுன்னு வச்சிடுறாங்க. அப்போ நம்ம பத்மா கிட்ட மாயா கேட்குறாங்க, அத்தை நீங்கள் திருந்துட்டீங்கன்னு நினச்சேன், எனக்கு நகையெல்லாம் கொடுத்து நீங்கள் என்னோட மக மாதிரி அப்படின்லாம் சொன்னீங்களே, அதெல்லாம் சும்மா தான் நீங்கள் சொன்னீங்களா, நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுவீங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மாயா ஒரு பக்கம் பத்மாவை திட்டுறாங்க. இன்னொரு பக்கம் சீனு வந்து பயங்கரமாக கேள்வி கேட்குறாங்க. அம்மா நீங்கள் இப்படியெல்லாம் போவீங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைம்மா, என்னமோ அன்னைக்கு திருந்திட்ட மாதிரி அந்த மாதிரி நாடகம் போட்டுட்டு இருந்தீங்க, இப்போ என்னன்னா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சீனு வந்து பயங்கரமாக கத்திட்டு இருக்காங்க.
அப்போது மாயா வந்து சொல்கிறாங்க, இந்த விஷயத்த நம்ம ரகுராம் பெரியப்பா கிட்ட சொல்லணும், அந்த குடுகுடுப்புக்காரு சொன்னது எல்லாமே பொய் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசை நம்ம மாற்றணும், ஏன்னா பெரியப்பா வந்து குற்ற உணர்ச்சியில் தூங்காமல் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி மாயா சொல்கிறாங்க. அப்போது பத்மாவுக்கு வந்து மனசெல்லாம் பக்கு பக்குன்னு இருக்க மாயா கிட்ட சொல்கிறாங்க, மாயா இதுக்கு பின்னாடி நான் தான் இருக்கேன் அப்படிங்கிறத ரகுராம் அண்ணிக்கிட்ட மட்டும் சொல்லிடாத அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட மணி சொல்கிறாங்க, இரி பத்மா இப்போவே போயிட்டு மச்சாங்கிட்ட நீ தான் எல்லாமே பேச சொல்லியிருக்க அப்படிங்கிற மாதிரி நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு மணி வந்து போகிறாங்க. அப்போ வந்து மாயா வந்து தடுக்கிறாங்க, வேணாம் மாமா, நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறனால வீட்டில் இன்னும் பிரச்சனை அதிகமாயிட்டே தான் போகும், நான் வந்து பெரியப்பா கிட்ட பேசுகிற விதத்தில் பேசி அவங்க மனசை மாற்றிடுறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம மாயா வந்து ரகுராம் ரூமுக்கு போகிறாங்க. அப்போது ரகுராம் கிட்ட கேட்குறாங்க, என்னாச்சு பெரியப்பா ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு ரகுராம் வந்து நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அந்த குடுகுடுப்புக்காரு சொல்லிட்டு போனதை நீயும் தானே கேட்டிருப்பல்ல மாயா, அவர் என்ன சொன்னாரு கேட்டல, என்னைய வந்து அந்த கார்ப்பரேட் கம்பெனிக்காரங்களுக்கு இந்த நிலத்தை விற்க சொல்லி சொல்கிறாங்க, ஆனால் என் மனசுக்கு என்னமோ அது சரின்னு படலை அப்படிங்கிற மாதிரி நம்ம ரகுராம் வந்து மாயா கிட்ட சொல்கிறாங்க. மாயா சொல்கிறாங்க, பெரியப்பா உங்கள் மனசு எது சரின்னு படுதோ அதை மட்டும் நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக எல்லாமே நல்லதாக நடக்கும். அந்த கார்ப்பரேட் கம்பெனிக்காரங்களுக்கு நம்ம நிலத்தை கொடுக்குறனால இந்த ஊர் மக்களுக்கு பெரிய ஆபத்து இருக்குது, அந்த ஆபத்து வராமல் இருக்கணும்னா நம்ம இந்த மாதிரி செயலை செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்ம மாயா வந்து சூப்பராக ரகுராமுக்கு தைரியம் சொல்லி பேசுகிறாங்க தான் சொல்லலாம். அப்போ ஜானகி சொல்கிறாங்க, கரெக்டாக சொன்ன மாயா, நீ சொன்னோன்னதான் உங்கள் பெரியப்பாக்கு ஒரு தெளிவே கிடச்சிருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டால் ரகுராம் சொல்கிறாங்க, ஆமாம் மாயா வந்து யாரு, நம்மளை விட அவ தான் பெரிய மனுஷி மாதிரி இப்போ நடந்துக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து மாயாவை பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து பத்மா பார்வதி ரெண்டு பேருமே செம்ம கடுப்பில் இருக்காங்க. சரி எப்படியாவது அந்த சொத்தை விற்று பாதி லாபத்தை நம்மளுக்கெல்லாம் கொடுப்பாங்கன்னு பார்த்தா இவங்க எல்லாருமே நம்மளுக்கு பெரிய அப்பா வச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பத்மா பார்வதி ரெண்டு பேரும் பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. இதுக்கப்புறம் கதைக்களத்தை எப்படியெல்லாம் கொண்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.